வாழ்ந்து விண்ணோடும் ஆயிரம் பல்லாண்டு வடிவா நென் வள மாற்றினர் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவா ஜோதி வளத்தொரியும் சுடர் ஆயிரம் பல்லாண்டு வடகோல் பூக்கு முழங்கும் பாண்டிய சன்னியமும் பல்லாண்டு நீங்காத செல்லும் மோடி மீண்டும் நிலந்தே வரணும் சரிங்க உங்க ஓட்டு யாருக்குங்க யார் அவருனா யார் அவர் பேர் சொல்லுங்க மோடி ஐயா அவருடைய சின்னம் அவருடைய சின்ன என்ன சின்னங்க சின்னத்தை காமிங்க தாமரை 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 பற்றி ஒரு பாட்டு பாடுங்க தாமரை பற்றி ஆமாம் நகரமா அதனை தசரதராண்டாம் அவருக்கு மூன்று மனைவிகளாம் அருமை புத்திர நால்வர்கள் நால்வர்கள் மூத்தவர் ராமரா நல்லா அருத்தையும் கற்றவராம் இசையில் பெருகிட வில்விட்டையில் அரமண தோட்டத்தில் விண்புறத்தில் அப்பொழுது விளையாட வேலையிட அங்கோர் கிழவி வருவாளா அவள் பேர் கூலி மாத்திரையா விளையாட்டாக ால் அடிப்பறாம் விசனத்து ஊடன் கூற கோணியும் வெகுநல மனதில் வைத்தாலாம் பட்டாபிஷேகம் நடப்பதற்கு ராமர் பரபரப்பறந்தார் தசரத ராமருக்கு பரபரவூடன் கூலி சென்றார் பைகச பைகசி என்ன நின்றாலாம் அடவுளுக்கு சுரக்கித ராவணமே அயோத்தி பரதன் ஆளவே